திருவருட்பால ஆறாம் திருமுறை முறையீடு அப்படின்ற அந்த பாடல். மருந்தறியேன் மணியறியேன் மந்திரம் ஒன்றறியேன் சொல்றார். எந்த ஒரு மருந்தும் எனக்கு தெரியல. அருட்சிவ மருந்து, திருவருள் மருந்து, திருவருள் மருந்து, மரண பெரும்பிணி வாரா வகைமிகு கரண பெருந்திரள் காட்டிய மருந்து, நரைமூப்பவை நன்னா வகைத்தரும் உரைத்தரு பெருஞ்சீர் உடைய நன்மருந்து, என்றே எனினும் இளமையோடு இருக்க நன்றே தரும் ஞான மருந்து, மலப்பினி தவிர்த்தருள் வளம் தருகின்ற நாட்டிய மருந்து, சிற்சபை நடுவே திருநடம் புரியும் அற்புத மருந்தெனும் ஆனந்த மருந்து. இந்த மருந்து எதையுமே நான் தெரிஞ்சிக்கல, தெரியல. மணி அறியேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த மணின்றது பரம்பரமணி, பராபரமணி, அரும்பெறல் மணி, ககனமாமணி, சரவொளி மணி, கலைநிறை மணி, வித்தக மணி, சித்திசை மணி, வரலொளி மணி, செல்வமாமணி அப்படின்னு சொல்லிட்டு அகவல்ல வரும். அந்த மணி எல்லாம் எனக்கு தெரியல, எனக்குமே தெரியல. மந்திரம் ஒன்றறியேன் அப்படின்னு சொல்றாரு. மந்திரம் 5 வகையான மந்திரத்தை வந்து ஐயா அகவல்ல சொல்லியிருப்பார். வான் பெறுதற்கு அரிய வகையெல்லாம் விரிந்து நான் பெற வலித்த நாத மந்திரமே, நாதமா இருக்கக்கூடிய மந்திரமே. கற்பம் பல பல கழியினும் அழியா பொற்புற வலித்த புனித மந்திரமே. அகரமும் உகரமும் அழியா சிகரமும் வகரமும் ஆகிய வாய்மை மந்திரமே. ஐந்தென எட்டென ஆறென நான்கென முந்துரு மறைமுறை மொழியும் மந்திரமே. வேதமும் ஆகம விரிவுகள் அனைத்தும் ஓத நின்று உளவாது ஓங்கு மந்திரமே. இப்படி அந்த மந்திரமும் நான் ஒன்றும் தெரிஞ்சிக்கல. மதியறியேன் விதியறியேன் வாழ்க்கை நிலையும் அறியேன். அந்த அறிவோ இல்ல விதின்னு சொல்லக்கூடிய விஷயத்தையோ இல்லை வாழ்க்கை நிலை இதுதான் அப்படின்றதையோ எதையுமே தெரிஞ்சிக்கல. திருந்தறியேன், இதையெல்லாம் தெரிஞ்சு திருத்தறதுக்கூடிய அந்த திருந்தறியேன். திருவருளின் செயலறியேன், அந்த திருவருள் என்ன செய்யுன்றத கூட தெரிஞ்சிக்கல, தெரியல. அறந்தான் செய்தறியேன், நல்ல விஷயங்களை நல்ல அரசெயலை செய்தனா அப்படின்னும் போதும் அதுவும் தெரியல, அதுவும் செய்யல, செய்தறியேன் அப்படின்றார். மனமடங்கும் திறத்தினில் ஓர் இடத்தே இருந்தறியேன், மனத்தை அடக்கக்கூடிய இடம் இதுதான் இருந்து அந்த மௌனத்திலேயோ தவத்திலேயோ ஞானத்திலேயோ நான் இல்லை, அதுவுமே எனக்கு தெரியல. அப்படி அறிந்தோரை ஏத்திடவும் அறியேன், அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டவங்கள மதிக்கவாச்சு செஞ்சனா ஏத்துக்கவாச்சு செஞ்சனா அதுவும் அறியேன். எந்தை பிரான் என்னுடைய தந்தையான நீ மணிமன்றம் எய்த அறியேன், உன்னை தலையில சூட்டி வச்சுக்கிறதுக்கு எனக்கு தெரியலையே, நான் அதை செய்யலையே.
எந்தை பிரான் மணிமன்றம் எய்த அறிவேனோ. இதெல்லாம் எனக்கு தெரியப்படுத்தி உன்னை என் தலையில மணிமன்றத்தை சூட்டி வச்சுக்கிறதுக்கு அறிவேனோ, எனக்கு அந்த அறிவு எப்ப வருமோ. இருந்த திசை சொல்ல அறியேன், இதுதான் இந்த திசையில தான் இது இருக்கு, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு கூட எனக்கு தெரியலையே. எங்கனம் நான் புகுவேன், எங்கு போவேன், நான் எங்க போறது, எனக்குன்னு யாரு இருக்காங்க, யார்கிட்ட இந்த குறைய போய் நான் சொல்வேன், என்ன செய்வேன், எதுவுமே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் இது. இறையருளுக்கு நன்றி, திருவருளுக்கு நன்றி, குருவருளுக்கு நன்றி.